திருநீரு, உத்திராக்கம், இந்த கோலத்தோடு இருக்கிறார். இந்த சுவாமி என்ன கோலத்துல இருந்தார்னா பரிமேல் பாகனா, பரிமேல் அழகர் அப்படின்னு சொல்றது. பரிமேல் அழகர் அப்படிங்கிறது அந்த பெயரே எப்படி அப்படின்னா ஆவுடையார் கோயில்ல இருக்கிற ஆத்மநாதருக்கு தான் அந்த பெயர். பரிமேல் அந்த அழகர், நான் வரேன்னு சொன்னவர். அங்க அழகர் கோயில்ல பெருமாளுக்கும் பரிமேல் அழகர்னு பேர் வைக்கிறார், பேர் சொல்றார். இந்த ரெண்டு பேரும் வந்தா மதுரைக்கு. ஒருத்தர் அந்த பக்கத்துல இருந்து அழகர் கோவில்ல இருந்து வருஷா வருஷம் வந்துட்டு இருக்கார். ஒருத்தர் மாணிக்கவாசகருக்காக குதிரை வீரனாக வந்தார், நரியை எல்லாம் பறியார். வீட்டுக்கு போனவொன்னா சுற்றங்கள்லாம் ரெடியா தயாரா இருக்கு. ராஜா பொண்ணும் மணியும் கொடுத்தானாங்க, அதையே வாங்காம வந்தே. ஒரு மகானுடைய சரித்திரத்தை பார்க்கிற போது கொண்டு கொட்டின செல்வம், செல்வம் வேண்டாம்னு ஒதுக்கின தன்மை, இந்த உலகம் பழிக்கிற பழிப்பு, எதுவும் வேண்டாம், ஏகாந்தமா இருக்கிற எனக்கு எதுவும் வேண்டாம்னு நினைக்கிறவாள இந்த உலகம் எப்படி பழிக்கிறது அப்படின்னா, தழுவிய கிளைஞர் நட்டோர் சார்புலோர் தக்க சான்றோர் குழுவினை காக்க வேண்டும் குறிப்பிலீர் போல் ஈவி. உன்னை அண்டி இருக்கிற பெரியவர்கள் குடும்பம் இவாளுக்கெல்லாமாவது அந்த செல்வத்தை வாங்கி கொடுத்துருக்கலாமே, ராஜா கொடுத்த செல்வம், நீ செஞ்ச செயல் அழகாயா? மன்னர் கொடுத்த செல்வத்தை வேண்டாம்னு சொல்லிட்டு. அதுக்கு ஐயன் என்ன சொல்றாராம், அழகுரு செயலினாலே உன் செயல் உமக்கே சால அழகிது போலும் என்ன கழறினால் அது கேட்டு ஐயன். ஐயன்னு சொல்லப்படுறது இப்ப மாணிக்கவாசகர். அவர் என்ன சொல்றாருன்னா, சுற்றமும் தொடர்பும் நீத்தேன், துன்பமும் இன்பமும் அற்றேன், பெற்றுடன் மானம் தீர்ந்தேன், வெறுக்கை மேல் வெறுக்கை வைத்து, செற்றமும் செருக்கும் காய்ந்தேன், தீவினை இரண்டும் தீர்ந்தேன், கற்றைவார் சடையான் கோலம் காட்டி ஆட்கொண்டார். என்னைக்கு எனக்கு குருந்த மரத்தடியில காட்சி கொடுத்து அனுகிரகம் பண்ணாரோ அன்னைக்கே சுற்றம் தொடர்பும் நீங்கித்து, துன்பமும் இன்பமும் நீங்கித்து, மானம் அதாவது அவமானம் அவமானம், அதாவது பெரிய பதவி, அதனால அப்புறம் கீழ்மை, இதெல்லாம் போயிடுது. வெறுக்கை மேல் வெறுக்கை வைத்தோம், செற்றமும் செருக்கும் காய்ந்தோம், கோபம் என்கிட்ட கிடையாது, வெறுப்பும் என்கிட்ட கிடையாது, தீவினை இரண்டும் தீர்ந்தோம். பாவங்கள்ல பல பாவங்கள் இருக்கு, சஞ்சித பாவம், இப்ப காலத்துல பண்ற பாவங்கள், இந்த பாவம்லாம் போயிடுது. எப்போ அப்படின்னா குருநாதால் தரிசனம் கிடைச்ச அன்று. எனக்கு யார் தெரியுமா தலைவர்? தாய், தந்தை, குறவன், ஆசான், சங்கரன்.
எனக்கு அப்பா அம்மா அவர் தான். மாதாச்ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரா பாந்தவா ஸ்வபக்தாஸ்த ஸ்வதேசோ புவனத்ரயம். மூ உலகமும் எனக்கு சுற்றமாயிடுது. எனக்கு பந்துக்கள் யாரு அப்படின்னா சிவபக்தா அத்தனை பேரும் பந்துக்கள். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமைங்கள். இதுதான் பாடல். எனக்கு தந்தை தாய் புலவன் ஆசான் சங்கரன் நிராசை பெண்ணீர் மைந்தர் பல்லுயிரும் சுற்றம் மாசிலா ஈசன் அன்பா அந்தகமில் பிறவி ஏழும் மடு பகை. முடிவில்லாத 7 பிறவி எடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு பகையாயிடுச்சு. என்பதோர்ந்தேன் எந்தையார் கருணை காட்டி எம்மையாட் கொண்டவன்று. என்னைக்கு என்னைய குருந்த மரத்தடியில் ஆட்கொண்டாரோ அன்னைக்கு இந்த உலக பந்த பாசங்கள்ல இருந்து விலகி ஊர் ஓரமா எங்கேயோ சத்திரத்துல போடுற சாப்பாடு, கந்தை துணி, தெருவில் ஏதோ ஒரு இடத்துல வாசம் பண்றதுக்கு உள்ள பாக்கியம் இது கிடைச்சா போதும் அப்படிங்கிற மனோபாவத்துல இருக்கிறவர் அன்னைக்கு அமைச்சராகத்தான் இருக்கார், அப்பவும் அமைச்சராகத்தான் இருக்கார். இந்த படலத்துல கடைசி பாடல் உபதேசம் படலம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படத்துல கடைசி பாடல். இருக்கினும் இன்றே இறக்குக, வென்றும் இருக்கினும் இருக்குக, வேந்தன் ஒருக்கினும் ஒருக்க. எப்படி பரிசெல்லாம் கொடுத்தானோ நாளைக்கு குதிரை வராம போச்சுன்னா நிச்சயமா என்னை அடிக்கத்தான் போறான், ஜெயில போடத்தான் போறான். உலகத்துல இருக்கிற இயல்பு அது. அனுகூலமா இருக்கிற போது உலகம் ரொம்ப தூக்கி பேசும். அவளுக்கு அனுகூலம் இல்லைன்னா உலகம் பசு பாசம் பந்த பாசம் என்ன பண்ணும் அப்படின்னா கீழே தள்ளி. உவகையும் உடனே ஊட்டுக மூட்டுக வானை சிறக்கினும் சிறக்க கொடியதி நரகன் சேரினும் சேரு சிவனை மறக்கிறோம். என்ன வேணாலும் ஆகட்டும், சிவபெருமான மறக்க மாட்டேன். எனக்கு எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் வரட்டும், சிவனை மறக்கிலும் பண்டை படவினை விளைந்தான் மாற்றுவார் யாரென மறுத்தான். இந்த பாவத்தை யார் போக்குவார்? பரமேஸ்வரன் போக்குவார். அவருடைய திருவடியை சரணாகதி அடைஞ்ச எனக்கு இன்னைக்கு என்ன நடந்தாலும் நடக்கட்டும், நாளைக்கு என்ன நடந்தாலும் நடக்கட்டும், எது நேர்ந்தாலும் நேரட்டும், ஈசன் செயல், அதுபடி அதை நான் ஏற்க தயாரா இருக்கிறேங்கிற மனோபாவத்தோட அவர்கள் உபதேசித்த படலத்தை முடிச்சுட்டு அடுத்ததாக நரியை பரியாக்கின படலம், பரியை நரியாக்கின படலம், அப்புறம் மேலும் வந்திக்கு பிட்டுக்கு மண் சுமந்ததெல்லாம் இந்த மாசம் அடுத்த மாசம் தாண்டி ஆவணி மூலத்துல பார்ப்போம். அந்த ஈவெண்ட், அந்த நடந்த கதையெல்லாம் ஆவணி மூல சமயத்துல பார்க்கலாம். ஒரு 2 நாளைக்கு பார்க்கலாம். நிறைய பரியாக்கினது அதான் அந்த அப்ரோப்ரியேட் டைம், பரியை நிறையாக்கினது. இப்ப சுவாமியுடைய மனோபாவம் எப்படி இருக்கு அப்படிங்கிற அப்பேற்பட்டவருக்கு சுவாமி எப்படி அனுகிரகம் பண்ணார், எந்த தலத்துல அனுகிரகம் பண்ணார், இவ்வளவும் நடந்து வைகையில வெள்ளம் வந்து அதையெல்லாம் அடைக்கிறதுக்கு வேலையாள் போல வந்து பிட்டுக்கு மண் சுமந்து அனுகிரகம் பண்ணி பிரம்பால் அடிபட்டு இதெல்லாம் திரு அம்மானை அப்படிங்கிற வரிசையில் அவர் பாடிட்டு வர்றார். ஒவ்வொரு கஷேத்திரத்தையும் பத்தி பாடற்கு பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் சுமந்த கீர்த்தி வியர்மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றி கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு கோவால் மொத்துண்ட புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். கண் சுமந்த நெற்றி கடவுள், நெற்றி கண்ண உடைய எம்பெருமான் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு கோவால் மொத்துண்ட ராஜாவால் அடியும் பட்டார். அப்படியாப்பட்ட புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மான் அப்படின்னு இந்த லீலையெல்லாம் முடிச்சுட்டு சுவாமியுடைய அனுகிரகத்துல சுவாமியே பிரத்யட்சமாக மதுரையில இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் கருணை கொண்டு காட்சி கொடுத்து குதிரை வீரனாக வந்தார், கூலியாளாக வந்தார், எல்லாம் எதுக்காக வந்தார் அப்படின்னா மதுரை ஜனங்கள்லாம் தன்னை பார்க்கட்டும்னு வந்தார். கருணை கொண்டு வந்தாரா உயிர்களுக்கெல்லாம் கருணை கொண்டு. இந்த ராஜா தெரிஞ்சுட்டு மாணிக்கவாசகர் திருவடியிலே விழறான், நான் பண்ணதுதான் தப்பு, உங்களுடைய பெருமை அருமைகளை தெரியாம இப்ப சாதாரண அமைச்சர்னு நினைச்சுட்டேன் அப்படின்னு இந்த ராஜ்யத்தையே உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்ல, நீ கொடுத்த பொண்ணும் மணியுமே வேண்டான்னு ஒதுக்கின எனக்கு இந்த ராஜ்யம் என்ன, இந்த ராஜ்யத்தை நீ பண்ணிக்கோன்னு சொல்லி சுவாமி என்ன அனுகிரகம் பண்ணார் அப்படின்னா எல்லா தலத்துங்களுக்கும் தரிசனம் பண்ணிட்டு கடைசியில சிதம்பரம் வந்து அடை. சிதம்பரம் வந்து சேருந்தான் சுவாமிகளுக்கு உத்தரவு. இன்னைக்கும் நம்ம சபையில போய் நின்றுட்டோம்னா அங்க இருக்கிற நடராஜ பெருமான் திருச்சபையில தரிசனம் பண்ற போது நடராஜ பெருமான் மட்டும் இங்க நம்ம காட்சி கொடுக்கல, மாணிக்கவாசகர், நந்தனார், பெற்றான் சாம்பன் அப்படிங்கிற ஒரு விறகு வெட்டி, கள்ளி செடி ஒண்ணு, இதெல்லாமும் அங்கு உள்ள இருக்கிறதாக காட்சி கொடுத்திருக்கார் சுவாமி.
இது அவெல்லாமும் உள்ள இருக்கிறதாக ஐதீகம். அது ஒரு ரகசியம். அது சிதம்பர ரகசியம், அதுக்குள்ள எல்லாம் இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு சுவாமியுடைய திருவடி ரகசியம் என்ன அப்படின்னா மாணிக்கவாசகர் இருக்கார். அந்த தலத்துல ஒரு இடத்துலதான் மாணிக்கவாசகர் சூக்ஷ்மமாக இருக்கார். மற்ற எல்லா தலத்திலையும் ஸ்தூலமாகவே இருக்கார். எல்லா தலங்கள்லையும் இப்ப நடராஜ சபையில போனோம்னா மாணிக்கவாசகர் அவருடைய திருவடிக்கு கீழே அமர்ந்திருக்கார். என்ன அந்த தலத்துக்கு விசேஷம்? சிதம்பரத்துக்கு மட்டும் என்ன ஸ்தலத்துக்கு விசேஷம்? ஒரு பழைய பாடல் ஒண்ணு திருவாசகத்துடைய பெருமை எல்லாம் சொல்றது போல, வாதவூரர்னு சொல்லப்படுற மாணிக்க வாசகரையே ஸ்தோத்திரம் பண்ற மாதிரி பாடல். நலமலி வாதவூர் நல்லிசை புலவா. இன்னைக்கு அவருடைய பாடல்களை எல்லாம் இசையோட பாடுறோம், அதுபோல அவர் பாடுகிறார். மனம் என்று உருக்கும் மதுர வாசக, மனத்துல என்னைக்கும் இருந்து இனிமையை ஏற்படுத்தக்கூடிய மதுர வாசகங்கள் இருக்கிறதான மாணிக்க வாசகருடைய பாடல், திருவாசக பாடல். கலங்குரு புலனெறி விளங்குரு வீரா. புலன்கள் ஐம்புலன்களும் கலங்குதான். யாரை நினைச்சா அப்படின்னா மாணிக்க வாசகரை நினைச்சாலே கலங்கு. நம்ம இங்க நிக்கிறோம், மாணிக்க வாசகரை நினைச்சிட்டு இருக்கோம்னா நம்மளுடைய ஐம்புலன்களும் நம்மையே அறியாமல் கலங்கி போகும். இது மேல இருக்கிற ஆசை, அது மேல இருக்கிற ஆசை, இந்த புகழ் மேல இருக்கிற ஆசை, இந்த பெருமை, இது எதுவும் வேண்டாம். பரமேஸ்வரனுடைய நாமத்தையும் அதனுடைய பெருமையும் சொல்ற பாடல்களை பாடிட்டு ஆனந்தமாக வரும் நாட்களை கழிச்சா போதுங்கிற மனோபாவத்தை இந்த பாடல்கள் எல்லாம் கொடுத்துரும். அப்படி மனோபாவம் இருக்கிறவனுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா புலன்கள் எல்லாம் கலங்க ஆரம்பிக்கும். இந்த உலகத்துல இதுல அனுபவிக்க வேண்டியது எதுவும் இல்லை, உடல்ல அனுபவிக்க வேண்டியது எதுவும் இல்லை. நீ பாடி உன் பாட்டை எல்லாம் எழுதினாரே, திங்கள்வார் சடை தெய்வநாயகன் ஒரு கலை ஏனும் உணரான் அத்தன். ஒரு விஷயமும் தெரியாத ஒருத்தன் உன் பாடெல்லாம் எழுதிட்டாங்கிறார். அதாவது இது எப்படின்னா, ஒருத்தருடைய பெருமைய சும்மா கிண்டல் பண்ணி பேசுறது போல ஒரு பாடல். மாணிக்கவாசகர் அப்படி மேல தூக்கி சிவபெருமான அவருடைய பெருமையை எப்படி இவர் பாடினார். அத்தான்று கைகளோ முறைபடும் முறிபடும் கைகள்.
நீ பாடின பாடெல்லாம் கைவலிக்க ஒருத்தர் எழுதினார் இல்லையா, அவர் கலைகள்ல சிறந்தவர் நாங்களாம் சொல்லிட்டு இருக்கோம். காணும் கண்களோ ஒன்று காலையில் காணும். எப்படி எழுதினார் ஒரு பாட்டை எல்லாம்? ஒரு கண்ணு காலையில வரும் அப்படின்னா சூரியன் ஒரு கண். மாலையில் ஒன்று வயங்கி தோன்றும், மாலை நேரத்தில் தான் சந்திரனை பார்க்க முடியும், அது ஒரு கண்ணுங்கிறான். பழிப்பின் ஒன்று விழிப்பின் எரியும், மூன்றாவது கண்ணு அக்னி சொரூபமான கண்ணு. முக்கண்ணப்பரான எம்பெருமான் எப்படி உன் பாட்டெல்லாம் எழுதினார், என்ன கலை தெரியும் அவருக்கு? நீ பாட பாட அவர் ஏட்டில எழுதினாராம். ஆயினும் தன்னை புகழுரைத்த பழுதில் செய்யுள் எழுதினான். நீ சொன்ன பாடல்களை எல்லாம் இன்னைக்கு நாங்க படிக்கிற மாதிரி எந்த ஒரு நீ ஒண்ணு சொல்லி அவர் ஒரு எழுதல, நீ என்ன சொன்னியோ அதை கரெக்டா எழுதியிருக்கார். பாவம் குறையல, இலக்கணம் குறையல. அப்படி எழுதினவர் எப்பேற்பட்ட எழுத்துக்காரரா இருக்க முடியும்? நாங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், அவர் ஒரு கலையும் தெரியாதவர். ஆயகலை 64 அவர் அறிந்தது. கூத்தும் உழவும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோன்னு பாடுங்க. எங்கிட்ட வந்து பாடுற, உன் சங்கீதத்தை காமிக்கிற, எங்கிட்ட டான்ஸ் ஆடுற, நான் ஆடாத ஆட்டமா? அதனால் புகழ்ச்சி விருப்பன் போல் நீ புகழ்ந்து பாடுறதுனா ரொம்ப விரும்பி கேட்கிறவர் போல் அந்த பாடல தன் கையில எழுதியிருக்காரே. நிகழ்ச்சி அறியா என்பணிவோனி, தம் மேல எலும்பு மாலைகளை போட்டு இருக்கோங்கிற அந்த மனோபாவம் கூட, அந்த இகழ்ச்சி கூட, எல்லாரும் இகழ்ச்சியாய் பேசுவாளேன்னு கூட தெரியாமல் அந்த கபால மாலைகளை எல்லாம் மேல சூடிட்டு இருக்கிற எம்பெருமானே, உன்னுடைய பெருமைதான் எப்பேற்பட்டது. அப்பேற்பட்ட பெருமையுடைய பரமேஸ்வரனை மாணிக்க வாசகார் எப்படி எழுதின பாடலா? அப்படி இவர் பாடின பாடலை எல்லாம் அவர் எழுதினார். என்னைக்கு? நேற்றுக்கு. இன்னைக்கு என்ன, இந்த பாடல்களை எல்லாம் தீட்சிதா கையில வச்சுட்டு எழுதி என்ன பண்ணார் அப்படின்னா, அங்க இருக்கிற திருக்களிற்றுப்படியார்னு இருக்கு, யானையுடைய துதிக்கை அப்படி இருக்கும், கீழே அப்படி இறங்கின மாதிரி இருக்கும். அதுல 5 படிகள் இருக்கு, பஞ்சாட்சர படின்னு பேர். நம சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர படிதான், அந்த 5 எழுத்து தான் பரமேஸ்வரனை கொண்டு போய் நம்மளை சேர்க்கும். நாம சிவாய. அதனாலே இந்த பாக்கியத்தை முதல் பாக்கியமா என்ன வச்சுட்டாருன்னா, நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்னு வச்சுட்டார். நாதன் தாழ் வாழ்க நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லல, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க.
அப்படி திருக்கயிற்றுப்படியால இருக்கிற 5 படியில ஏறி ஏறி நான் அந்த ஜீவனானது அப்படி போய் மேல போகணும். அந்த 5 படியில மேல கொண்டு போய் இந்த திருச்சிற்றம்பலமுடையார்னு சிக்னேச்சர் போட்டு அந்த ஏட்டை எடுத்து கொண்டு வச்சுட்டு போயிட்டார் சுவாமி. இவருக்கு தீட்சிதாளுக்கெல்லாம் இந்த பாடல்களை எல்லாம் இந்த சபையில வந்து அவர் தான் பாடுவார். ஸோ அவர் தான் அவருடைய பாடல் தான் சொல்லி அவரை சபைக்கு கூட்டிட்டு வந்து இந்த பாடல்லாம் எழுதிருக்கல, பாடல் பாடலா இருக்கு, இந்த பாடல்ல பொருள் தெரியணுமே, எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கு. மாணிக்கவாசகர் சொல்ல திருச்சிற்றம்பலமுடையார் எழுதினது அப்படிங்கறது அந்த ஏட்டுல இருக்கு. அந்த பாடலுக்கு பொருள் என்னன்னு கேட்க இவர் சொல்றார், இந்த பாடலுக்கு பொருள்னு நான் எப்படி சொல்ல முடியும்? இந்த பாடல் என்னுடைய அறிவிலிருந்து வந்ததில்லை, என் உள்ளத்துல குருநாதனாக பரமேஸ்வரன் அமர்ந்து கொண்டு என் வாக்கிலிருந்து அவரே ஸ்பூரித்த பாடல், அவருடைய அருளாக ஸ்பூரித்த பாடலுக்கு நான் என்ன அர்த்தம் சொல்ல முடியும்? தில்லை அம்பலத்துள் ஆடி போற்றி, ஆரூர வந்த அரசே போற்றி, சீரா திருவை யாரா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பாவம் எல்லாம் ஏதோ புத்தியில ஏற்பட்டு எழுதின பாடல்களா, அது உள்ளிருந்து வந்தது. இதுக்கு காரணம் இவர்தான், இதுக்கு பொருள் இவர்தான் என்று சொல்லி ஒரு ஜோதி மயமாக சிவ ஜோதியில அவர் அப்படியே நேர போய் கலந்து அது நடந்தது ஆனி மகம். இன்னைக்கு அப்படியாப்பட்ட சுவாமியை தான் நம்ம 6 காலம் போய் தரிசனம் பண்றோம். இந்த சபைக்குள்ள அவர் இருக்கார், நந்தனார் இருக்கார். பாக்குறதெல்லாம் யாரு அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிட்டார். நம்ம ஸ்தலத்துல போய் பாக்குறோமே, அவர் யார் தெரியுமா? நான் பாக்குறேன், நீங்க எல்லாம் பாருங்க. முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லான் தானே காண்க எனத்தொல் எயிறு அணிந்தோன் காண்க காண புலியுரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இசை வீணையில் இசைந்தோர் காண்க அன்னதொன்றவ்வையில் அறிந்தோன் காண்க, பரமன் காண்க, பழையோன் காண்க, பிரமன் மால் காணா பெரியோன் காண்க. இங்க பாக்குறதுல யாரு? அற்புதன் காண்க, அநேகன் காண்க, சொற்பதங்கடந்த தொல்லோன் காண்க. அடுத்த வரியில சொல்றார், பக்தி வலையில் படுவோன் காண்க. அன்புன்னு ஒரு வலை விரிச்சா அந்த வலையில மாற்றவன். வலை விரிச்சா ஏதோ மிருகம் மாட்டும், வலை விரிச்சா பகவானே மாட்டிக்கிறான். சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. அற்புதமான வாக்கியங்கள் இதெல்லாம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிற வாக்கியத்துக்கு இணையா எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, இவரை தவிர வேற எதுவும் இல்லை, இவர் தான் எல்லாமா இருக்கிறார். ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி. அவருக்கு ஆயிரம் நாமம் உண்டு, ஆயிரம் நாமம் உண்டு அவருக்கு, சகசிரநாமம். அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க, தேவரும் அறியா சிவனே காண்க, கண்ணாலியானும் கண்டேன் காண்க. நான் பார்த்தேன், நீங்களும் பாருங்க.